Pachai Puli rasam எப்படி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் பெருஞ்சீரகம், சாரி மிளகு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா உரல்ல இடிச்சிட்டு இப்போ இந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி கரைச்சி வச்ச தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.